சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதீபதை அரகர மகாதேவ அருள்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த குருவே நமோ நமக. மெய்யன்பர்கள் அனைவருக்கும் தொட்டியம் ஈசான மருத தேசிகனின் பணிவான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் திருமூலர் நாயனார் அருளிய திருமந்திரத்தினை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றும் திருமந்திரத்தினை சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது நேற்று தீட்சையை பற்றி நாம் மிக ஆழமாக சிந்தித்தோம். இன்று சரியை, கிரியை, யோகம், ஞானம் இதை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். முன்பு ஏற்கனவே சரியை பற்றி கூறியிருக்கின்றார். அதே போல இன்று கிரியையை பற்றி பேச இருக்கின்றோம். சரியை என்பது எல்லா இடங்களிலும் தேடி திரிந்து பரம்பொருளே சிவபெருமானே என்று பாடி புகழ்தலும் கோவில் வழிபாடு செய்தலும் சரியை எனப்படும் என்று நாம் பார்த்தோம் ஏற்கனவே. இப்பொழுது கிரியையை பார்ப்போம். அதாவது சரியை, கிரியை, யோகம், ஞானம். இது போல இன்றைய பார்த்து பா இன்னைக்கு பார்க்கறது கிரியை. அதாவது மலர் தூவி இறைவனை வழிபட்டு வணங்கி உள்ளும் புறமும் அர்ச்சிப்பதே கிரியையாகும். அதாவது சரியை என்பது புற வழிபாடு, கிரியை என்பது அக வழிபாடு அப்படிங்கிறாரு. என்னன்னா, வினைகடல் நம்மை சாராது, வினைகடல் நம்மை வந்து சாராது அப்படின்னு ஒரு பாடல் கொடுக்கிறாரு. அது என்ன, பத்து திசையும் பரம் ஒரு தெய்வம் உண்டு, எத்திக்கு இவர் இல்லை என்ப அம்மலர் கொத்து திருவடி நீழல் சரண் என தத்தும் வினைகடல் சாராது காணுமே. அதாவது இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பத்து திசைகளிலும் பரம்பொருளாக விளங்கும் ஒரு தெய்வம் உண்டு என்று கேட்டால் அது சிவபெருமான். அப்பரம்பொருள் எங்கும் நீக்க மர நிறைந்திருக்கின்றார். அதனால் என் அவர் எந்த திசையிலும் இல்லை என்று கேள்வி கேட்டால் அவர் எல்லா திசைகளிலும் நிறைந்திருக்கின்றார். அப்பேற்பட்ட பரம்பொருளை மலர் கொத்துகளை கொண்டு திருவடி நிழலே சரணம் என்று வழிபடுவோர்க்கு தாவி வரும் வினைகளாகிய கடல் வந்து சேராது என்பதை கண்டு உணர்கள் அப்படிங்கிறார். அதாவது தாவி வரும் வினைகளா, கடல் அலைகள் என்னைக்கு ஓய்ந்திருக்குது, இப்படி ஓயாம கடல் அலைகள் வந்து கொண்டிருக்கிறது அல்லவா, அதே போல நாம் செய்த சஞ்சித வினைகள், கிஞ்சித வினைகள், பரார்த்த வினைகள் இதை அனைத்தும் நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது தொடராம எப்பவும் நிற்காது. நமது வினைகள் நம்மை என்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி வினைகள் எல்லாம் தொடராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், நம்ம கிரியையை பண்ணணும். கிரியைனா மலர் தூவி இறைவனை வழிபட்டு வணங்கி உள்ளும் புறமும் அகபூஜை செய்யணும். அகபூஜை செய்ய செய்ய நாம நமது வினைகள் வந்து சேராது அப்படின்ட்டு திருமூலர் நமக்கு அறிவுறுத்துகிறார். அடுத்த பாடலில பற்றை விட்டு பரமனை அடைக என்ற பாடல் திருமூலர் நமக்கு அருள் இருக்கிறார். என்னன்னா, கானூறு கோடி கடிகமள் சந்தனம் வானுர மாமலரிட்டு வணங்கினோம் ஊனினை நீக்கி உண்பவர்க்கு அல்லது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, கானூறு கோடி கமல் கடிகமல் சந்தனம் வானூர மாமலரிட்டு வணங்கினும் ஊனினை நீக்கி உண்பவர்க்கு அல்லாது தேனவர் பூங்கழல் சேர ஒண்ணாதேங்கிறார். அப்படின்னா காடெங்கிலும் அளவில்லாமல் நிறைந்திருக்கின்ற மணம் கமலும் சந்தனம், வானலாவ உயர்ந்திருக்கின்ற அழகிய மலர்கள் ஆகியவற்றை இட்டு வணங்கினாலும் நீ உடல் பற்றை நீக்கி உன் உள்ளத்துளே இறைவனை உணராமல் போனால் சுவாமியோட திருவருள் நமக்கு கிடைக்காதுங்கிறார். என்னன்னா, மற்றவர்களுக்கு தேன் பொருந்திய தாமரை மலர் போன்ற இறைவனின் திருவடியை சேர இயலாது அப்படிங்கிறார். இதுக்கு என்னன்னா, உடல் பற்றை நீக்கி, அந்த உடலால் வருகின்ற துன்பம் இருக்கு இல்லையா, அது என்னன்னா என்ன சொல்றாரு, உடலால் ஐந்தையும் ஐம்பூதங்களான உடம்பு ஓர் ஆறு. இதுல என்னன்னா காமம், வெகுளி, கடும் பற்று உள்ளம், பேராசை, ஆணவம், போராமை, இப்படி சொல்றாரு. இதெல்லாம் நீக்கணுமா? இதெல்லாம் நீங்கினா மட்டும்தான் அகபூசை செய்ய முடியும். அப்படி அகபூசை செய்தால் நமக்கு நினைத்த காரியங்கள் நடக்கும். அதுல ஐந்து பொறிகளால் வரும் இச்சைகள், அதாவது ஐம்பொறிகள்னா கண், வாய், மூக்கு, மெய், சிவி, செவி, இவைகளால் வருகின்ற வினைகளெல்லாம் நீக்கணும். இப்ப நல்லதே பார்க்கணும், நல்லதை பார்க்கக்கூடியது கண்கள், நல்லதையே கேட்கணும் அப்படின்னா காது, நல்லதே பேசணும், சிவாய நம என்ற நாமத்தை இந்த வாயால் உச்சரித்துக்கிட்டே இருக்கணும், நல்லதே நுகரணும், நல்லதே நினைக்கணும். இதுதான் ஐம்பொறிகளுடைய வேலை. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஐம்பொறிகள் ஐந்து மத யானைக்கு சமம். இந்த ஐம்பொறிகளால் நமக்கு ஞானமும் உண்டாகும், நம்மளை நம்மை அழிக்க வல்லது இந்த ஐந்து பொறிகள். அதனால் ஐந்து பொறிகள் நம் வசம்தான் இருக்கிறது. அதை நாம் சரியாக பயன்படுத்தினோம் என்றால் பரமனை சென்று அடையலாம், பற்றை விட்டு பரமனை அடையலாம் என்பதற்கு திருமூலர் நாயனார் நமக்கு அருளுறுத்துகிறார். மீண்டும் பாட்டெல்லாம் கவனிப்போம். கானூறு கோடி கடிகமள் சந்தனம் வானுர மாமலரிட்டு வணங்கினோ ஊனினை நீக்கி உண்பவர்க்கு அல்லது தேனமர் பூங்கழல் சேர ஒண்ணாதே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் நம பார்வதி பதையும் அரர மகாதேவ அருள்குருநாதர் சிவஸ்ரீ தத்புருஷ சரவண பவானந்த தேசிகரையா குருவே சரணம், குருவடி சரணம். மேலும் மெய்யன்பர்கள் அனைவரும் சிவதீட்சை பெற்று மெய்யான பரம்பொருளை உணர்ந்து மெய்யான பரம்பொருளினுடைய அருளாசியை வழங்க இறைவன் காத்து கொண்டிருக்கின்றார். அதனால் அனைவரும் தீட்சை பெற்று சிவபூஜை செய்யுங்க. பரமனுடைய பரந்தாமனுடைய பேரருளை பெற்று உய்யுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பார்வதி பதை அரர் மகாதேவா.